திருப்பாடல்கள் அதிகாரம் இருபத்தி இரண்டு. துயர்மிகு புலம்பல். என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்? என்னை காப்பாற்றாமலும் நான் தேம்பி சொல்வதை கேளாமலும் ஏன் வெகு தொலைவில் இருக்கின்றீர்? என் கடவுளே, பகலில் நான் மன்றாடுகின்றேன், பதில் நீர் அளிப்பதில்லை. இரவிலும் மன்றாடுகின்றேன், எனக்கு அமைதி கிடைப்பதில்லை. நீரோ தூயவராய் விளங்குகின்றீர், இஸ்ரேலின் புகழ்ச்சிக்கு உரியவராய் வீற்றிருக்கின்றீர். எங்கள் மூதாதையர் உம்மில் நம்பிக்கை வைத்தனர், அவர்கள் நம்பியதால் நீர் அவர்களை விடுவித்தீர். உம்மை அவர்கள் வேண்டினார்கள், விடுவிக்கப்பட்டார்கள். உம்மை அவர்கள் நம்பினார்கள், ஏமாற்றமடையவில்லை. நானோ ஒரு புழு, மனிதன் அல்லன். மானிடரின் நிந்தைக்கு ஆளானேன், மக்களின் இகழ்ச்சிக்கு உள்ளானேன். என்னை பார்ப்போர் எல்லாரும் ஏளனம் செய்கின்றனர். உதட்டை பிதுக்கி தலையசைத்து, ஆண்டவர் மீது இவன் நம்பிக்கை வைத்தானே, அவர் இவனை மீட்கட்டும், தாம் அன்பு கூர்ந்த இவனை அவர் விடுவிக்கட்டும் என்கின்றனர். என்னை கருப்பையினின்று வெளிக்கொணர்ந்தவர் நீரே. என் தாயிடம் பால் குடிக்கையிலேயே என்னை பாதுகாத்தவரும் நீரே. கருப்பையிலிருந்தே உம்மை சார்ந்திருந்தேன். என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என் இறைவன் நீரே. என்னை விட்டு தொலைவில் போய்விடாதேயும், ஏனெனில் தொல்லை நெருங்கிவிட்டது, உதவி செய்வார் யாருமில்லை. காளைகள் பல என்னை சூழ்ந்து கொண்டுள்ளன, பாசானின் கொழுத்த எருதுகள் என்னை சுற்றி நிற்கின்றன. அவர்கள் என்னை விழுங்க தங்கள் வாயை அகலத் திறக்கின்றார்கள். இரை தேடி சீறி முழங்கும் சிங்கம் போல் பாய்கின்றார்கள். தரையில் கொட்டப்பட்ட நீர் போல் ஆனேன். என் எலும்புகள் எல்லாம் கழன்று போயின. என் இதயம் மெழுகுபோல் ஆயிற்று. உள்ளுறுப்புகளின் நடுவே அது உருகிப் போயிற்று. என் தொண்டை ஓடு போல காய்ந்தது. என் நாவு மேலன்னத்தோடு ஒட்டி கொண்டது. என்னை சாவின் புழுதியிலேயே போட்டுவிட்டீர். நாய்கள் சூழ்ந்து கொள்வது போல் தீமை செய்வோரின் கூட்டம் என்னை வளைத்து கொண்டது. என் கைகளையும் கால்களையும் அவர்கள் துளைத்தார்கள். என் எலும்புகளை எல்லாம் நான் எண்ணி விடலாம். என்னை அவர்கள் முறைத்து பார்க்கின்றார்கள். என் ஆடைகளை தங்களிடையே பங்கிட்டுக் கொள்கின்றார்கள். என் உடையின் மேல் சீட்டு போடுகின்றார்கள். நீரோ ஆண்டவரே, என்னை விட்டு தொலைவில் போய்விடாதேயும். என் வலிமையே, எனக்கு துணை செய்ய விரைந்து வாரும்.
வாளுக்கு இரையாகாதபடி என் உயிரை காத்தருளும். இந்நாய்களின் வெறியினின்று என் ஆருயிரை காப்பாற்றும். இச்சிங்கங்களின் வாயிலிருந்து என்னை காப்பாற்றும். காட்டெருமைகளின் கொம்புகளில் சிக்கியுள்ள என்னை காத்தருளும். புகழ்ச்சி பாடல். உமது பெயரை என் சகோதரருக்கு அறிவிப்பேன். சபை நடுவே உம்மை புகழ்ந்து பாடுவேன். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே, அவரை புகழுங்கள். யாக்கோபின் வழிமரபினரே, அனைவரும் அவரை மாட்சிப்படுத்துங்கள். இஸ்ரவேல் மரபினரே, அனைவரும் அவரை பணியுங்கள். ஏனெனில் எளியோரின் சிறுமையை அவர் அற்பமாக எண்ணவில்லை, அதை கவனியாமல் இருந்துவிடவில்லை. தமது முகத்தை அவர்களுக்கு மறைக்கவும் இல்லை. தம்மை நோக்கி மன்றாடுகையில் அவர் அவர்களுக்கு செவி சாய்த்தார். மாபெரும் சபையில் நான் செலுத்தும் புகழ் உம்மிடமிருந்து எழுவதாக. உமக்கு அஞ்சுவோர் முன்னிலையில் என் பொருத்தனைகளை செலுத்துவேன். எளியோர் உணவு உண்டு நிறைவு பெறுவர். ஆண்டவரை நாடுவோர் அவரை புகழ்வாராக. அவர்கள் இதயம் என்றென்றும் வாழ்வதாக. மண்ணுலகின் கடை எல்லை வரை உள்ளோர் அனைவரும் இதை உணர்ந்து ஆண்டவர் பக்கம் திரும்புவர். மக்களினங்களின் குடும்பத்தார் அனைவரும் அவர் திருமுன் விழுந்து பணிவர். ஏனெனில் ஆண்டவருடையது அரசு, பிறவினத்தார் மீதும் அவர் ஆட்சி புரிகின்றார். மண்ணின் செல்வர் யாவரும் அவரை பணிவர். புழுதிக்குள் இறங்குவோர் யாவரும் தம் உயிரை காத்து கொள்ளாதோரும் அவரை வணங்குவர். வருங்கால தலைமுறையினர் அவரை தொழுவர். இனி வரும் தலைமுறையினருக்கு ஆண்டவரை பற்றி அறிவிக்கப்படும். அவரது நீதியை அவர்கள் அறிவிப்பார்கள். இதை அவரே செய்தார் என இனி பிறக்கும் மக்களுக்கும் எடுத்துரைப்பார்கள். திருப்பாடல்கள் அதிகாரம் இருபத்தி மூன்று. ஆண்டவரே நம் ஆயர். ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. பசும்புல் வெளிமீது அவர் என்னை இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்து செல்வார். எனக்கு அவர் புத்துயிர் அளிப்பார். தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். மேலும் சாவின் இருள்சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். என்னுடைய எதிரிகளின் கண்முன் எனக்கொரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடைசூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். திருப்பாடல்கள் அதிகாரம் இருபத்தி நான்கு. மாவேந்தரின் வருகை. மண்ணுலகும் அதில் நிறைந்த அனைத்தும் ஆண்டவருடையவை. நில உலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். ஏனெனில் அவரே கடல்கள் மீது அதற்கு அடித்தளமிட்டார், ஆறுகள் மீது அதை நிலைநாட்டினார். ஆண்டவரது மலையில் ஏறக்கூடியவர் யார்? அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார்? கறைபடா கைகளும் மாசற்ற மனமும் உடையவர், பொய் தெய்வங்களை நோக்கி தம் உள்ளத்தை உயர்த்தாதவர், வஞ்சக நெஞ்சோடு ஆணையிட்டு கூறாதவர், இன்னோரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவர். தம் மீட்பராம் கடவுளிடமிருந்து நேர்மையாளர் என தீர்ப்பு பெறுவர். ஆண்டவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே. யாக்கோபின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே. வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். தொன்மைமிகு கதவுகளே, உயர்ந்து நில்லுங்கள். மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ? வலிமையும் ஆற்றலும் கொண்ட ஆண்டவர் இவர். இவரே போரில் வல்லவரான ஆண்டவர். வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். தொன்மைமிகு கதவுகளே, உயர்ந்து நில்லுங்கள். மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். மாட்சிமிகு மன்னர் இவர் யாரோ? படைகளின் ஆண்டவர் இவர். இவரே மாட்சிமிகு மன்னர். திருப்பாடல்கள் அதிகாரம் இருபத்தி ஐந்து. வழிகாட்டி பாதுகாக்குமாறு வேண்டுதல். ஆண்டவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன். என் கடவுளே, உம்மில் நம்பிக்கை வைக்கின்றேன். நான் வெட்கமுற விடாதேயும். என் பகைவர் என்னை கண்டு நகைக்க விடாதேயும். உண்மையிலேயே உம்மை நம்பும் எவரும் வெட்கமுறுவதில்லை. காரணமின்றி உமக்கு துரோகம் செய்பவரோ வெட்கத்திற்கு உள்ளாவர். ஆண்டவரே, உம் வழிகளை நான் அறிய செய்தருளும். உம் நெறிகளை எனக்கு கற்பித்தருளும். உமது உண்மையில் என்னை வழிநடத்தி எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் மீட்பராம் கடவுள். நாள் முழுதும் உம்மையே நான் நம்பியிருக்கின்றேன். ஆண்டவரே, உமது இரக்கத்தையும் உமது பேரன்பையும் நினைந்தருளும்.
ஏனெனில் அவை தொடக்க முதல் உள்ளவையே. என் இளமையின் பாவங்களையும் என் குற்றங்களையும் நினையாதேயும். உமது பேரன்பிற்கேற்ப என்னை நினைத்தருளும். ஏனெனில் ஆண்டவரே, நீரே நல்லவர். ஆண்டவர் நல்லவர், நேர்மையுள்ளவர். ஆகையால் அவர் பாவிகளுக்கு நல்வழியை கற்பிக்கின்றார். எளியோரை நேரிய வழியில் அவர் நடத்துகின்றார். எளியோர்க்கு தமது வழியை கற்பிக்கின்றார். ஆண்டவரது உடன்படிக்கையின் கட்டளைகளை கடைப்பிடிப்போருக்கு அவருடைய பாதைகளெல்லாம் பேரன்பும் உண்மையும் உள்ளனவாய் விளங்கும். ஆண்டவரே, உமது பெயரின் பொருட்டு என் குற்றத்தை மன்னித்தருளும். என் குற்றமோ மிக பெரியது. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பவர் எவரோ அவர் தேர்ந்து கொள்ள வேண்டிய வழியை ஆண்டவர் கற்பிப்பார். அவர் நலமுடன் வாழ்வார். அவருடைய மரபினர் நாட்டை சொந்தமாக்கிக் கொள்வர். ஆண்டவரின் அன்புறவு அவருக்கு அஞ்சி நடப்போருக்கே உரிதாகும். அவர் தமது உடன்படிக்கையை அவர்களுக்கு வெளிப்படுத்துவார். என் கண்கள் எப்போதும் ஆண்டவரையே நோக்கி இருக்கின்றன. என் கால்களை அவரே கண்ணியிலிருந்து விடுவிப்பார். என்னை நோக்கி திரும்பி என் மீது இரங்கும். ஏனெனில் நான் துணையற்றவனும் துயர்மிக்கவனும் ஆனேன். என் இதய வேதனைகளை தணித்தருளும். என் துன்பத்தினின்று என்னை விடுவித்தருளும். என் சிறுமையையும் வருத்தத்தையும் பாரும். என் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்தருளும். என் எதிரிகள் பெருகிவிட்டதை பாரும். அவர்கள் எத்துணை கொடுமையாய் என்னை வெறுக்கின்றார்கள். என் உயிரை காப்பாற்றும், என்னை விடுவித்தருளும். உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளேன். என்னை வெட்கமுற விடாதேயும். வாய்மையும் நேர்மையும் எனக்கு அரணாய் இருக்கட்டும். ஏனெனில் நான் உம்மையே நம்பியிருக்கின்றேன். இறைவா, இஸ்ரேலரை அவர்கள் படும் துன்பங்கள் அனைத்து நின்றும் மீட்டருளும். திருப்பாடல்கள் அதிகாரம் இருபத்தி ஆறு. நேர்மையாளரின் விண்ணப்பம். ஆண்டவரே, நான் குற்றமற்றவன் என்பதை நிலைநாட்டும். ஏனெனில் என் நடத்தை நேர்மையானது. நான் ஆண்டவரை நம்பினேன், நான் தடுமாறவில்லை. ஆண்டவரே, என்னை சோதித்து ஆராய்ந்து பாரும். என் மனத்தையும் உள்ளத்தையும் புடமிட்டு பாரும். ஏனெனில் உமது பேரன்பு என் கண்முன் இருக்கின்றது. உமக்கு உண்மையாக நடந்து வருகிறேன். பொய்யரின் நடுவில் நான் அமர்வதில்லை, வஞ்சகரோடு நான் சேர்வதில்லை.
தீயோரின் மன்றத்தை நான் வெறுக்கின்றேன். பொல்லாரின் நடுவில் நான் அமர்வதில்லை. ஆண்டவரே, மாசற்றவனாய் என் கைகளை கழுவுகின்றேன். உம் பலிபீடத்தை வலம் வந்து உரத்த குரலில் உமக்கு நன்றி பா பாடுகின்றேன். வியத்தகு உம் செயல்களை எல்லாம் எடுத்துரைக்கின்றேன். ஆண்டவரே, நீர் குடிகொள்ளும் இல்லத்தை நான் விரும்புகின்றேன். உமது மாட்சி தங்கியுள்ள இடத்தை நான் ஆசிக்கின்றேன். பாவியரோடு சேர்ந்து என் உயிரை பறித்து விடாதீர். கொலை வெறியரோடு இணைத்து என் வாழ்வை அழித்து விடாதீர். அவர்கள் கைகளில் தீச்செயல்கள், அவர்கள் வலக்கையில் நிறைய கையூட்டு. நானோ மாசற்றவனாய் நடந்து கொள்கின்றேன். என்னை மீட்டருளும், எனக்கு இரங்கியருளும். சமமான தளத்தில் என் கால்கள் நிற்கின்றன. சபைகளின் நடுவில் ஆண்டவரை புகழ்ந்திடுவேன். திருப்பாடல்கள் அதிகாரம் இருபத்தி ஏழு. புகழ்ச்சி பாடல். ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் நடுங்க வேண்டும்? என் உடலை விழுங்க தீயவர் என்னை நெருங்குகையில் என் பகைவரும் எதிரிகளுமான அவர்களே இடறி விழுந்தார்கள். எனக்கெதிராய் ஒரு படையே எழுந்து வரினும் என் உள்ளம் அஞ்சாது. எனக்கெதிராய் போர் எழுந்தாலும் என் நம்பிக்கை தளராது. நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதையே நான் நாடித் தேடுவேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாளெல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை நான் கண்டறிய வேண்டும். ஏனெனில் கேடுவரும் நாளில் என்னை அவர்தம் பாதுகாப்பில் மறைத்து வைப்பார். என்னை தம் கூடாரத்தினுள் ஒளித்து வைப்பார். என்னை ஒரு குன்றின் மேல் உயர்த்தி வைப்பார். அப்பொழுது என்னை சூழும் எதிரிகள் முன் நான் தலைநிமிர செய்வார். அவரது கூடாரத்தில் ஆர்ப்பரிப்புடன் பலிகளை செலுத்துவேன். ஆண்டவரை புகழ்ந்து பாடல் பாடுவேன். ஆண்டவரே, நான் மன்றாடும்போது என் குரலை கேட்டருளும். என் மீது இரக்கங்கொண்டு எனக்கு பதிலளித்தருளும். புறப்படு, அவரது முகத்தை நாடு என்றது என் உள்ளம். ஆண்டவரே, உமது முகத்தையே நாடுவேன்.
எனக்கு உமது முகத்தை மறைக்காதிரும். என் மீது சினங்கொண்டு நீர் அடியேனை விலக்கிவிடாதிரும். எனக்கு நீரே துணை. என் மீட்பராகிய கடவுளே, என்னை தள்ளிவிடாதிரும், என்னை கைவிடாதிரும். என் தந்தையும் தாயும் என்னை கைவிடினும் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வார். ஆண்டவரே, உமது வழியை எனக்கு கற்பித்தருளும். என் எதிரிகளை முன்னிட்டு என்னை செம்மையான பாதையில் நடத்தும். என் பகைவரின் விருப்பத்திற்கு என்னை கையளித்து விடாதிரும். ஏனெனில் பொய் சாட்சிகளும் வன்முறையை வாழ்வாய் கொண்டவர்களும் எனக்கெதிராய் எழும்பியுள்ளார்கள். வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன் என்று நான் நம்புகின்றேன். ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதிகொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும். ஆண்டவருக்காக காத்திரு. திருப்பாடல்கள் அதிகாரம் இருபத்தி எட்டு. உதவிக்காக மன்றாடுதல். ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன். என் கற்பாறையே, என் குரலுக்கு செவிமடுக்காது இராதேயும். நீர் மௌனமாய் இருப்பீராகில் படுகுழியில் இறங்குவோருள் நானும் ஒருவனாகி விடுவேன். நான் உம்மிடம் கூக்குரலிடுகையில் உமது திருத்தூயகத்தை நோக்கி நான் கை உயர்த்தி வேண்டுகையில் என் குரலை கேட்டருளும். பொல்லாரோடு என்னை ஒழித்து விடாதேயும், தீயவரோடு என்னை அழித்து விடாதேயும். அடுத்திருப்பாரோடு அவர்கள் பேசுவது சமாதானம், அவர்களது உள்ளத்தில் உள்ளதோ நயவஞ்சகம். அவர்களின் செய்கைகளுக்கும் தீச்செயல்களுக்கும் ஏற்ப அவர்களுக்கு தண்டனை அளியும். அவர்களுடைய கைகள் செய்த தீவினைகளுக்கு ஏற்ப அவர்களுக்கு தண்டனை வழங்கியருளும். தகுந்த கைமாறு அளித்தருளும். ஏனெனில் ஆண்டவரின் செயல்களையோ அவர் கைகள் உருவாக்கியவற்றையோ அவர்கள் மதிக்கவில்லை. ஆகையால் அவர் அவர்களை தகர்த்தெறிவார், ஒருபோதும் மீண்டும் கட்டி எழுப்பார். ஆண்டவர் போற்றி போற்றி. ஏனெனில் அவர் என் கெஞ்சும் குரலுக்கு செவி சாய்த்தார். ஆண்டவர் என் வலிமை, என் கேடயம், என் இதயம் அவரை நம்புகின்றது. நான் உதவி பெற்றேன், ஆகையால் என் உள்ளம் கலிகூர்கின்றது. நான் இன்னிசை பாடி அவருக்கு நன்றி கூறுவேன். தம் மக்களுக்கு ஆண்டவர்தாமே வலிமை, தாம் திருப்பொழிவு செய்தவருக்கு அவரே மீட்பின் அரண். ஆண்டவரே, உம் மக்களுக்கு விடுதலை அளித்தருளும். உமது உரிமை சொத்தான அவர்களுக்கு ஆசி வழங்கும். ஆயராக இருந்து என்றென்றும் அவர்களை தாங்கிக் கொள்ளும்.
திருப்பாடல்கள் அதிகாரம் இருபத்தி ஒன்பது. புயல் நடுவே ஆண்டவரின் குரல். இறை மைந்தரே, மாட்சியையும் வலிமையையும் ஆண்டவருக்கு உரித்தாக்குங்கள். ஆம், ஆண்டவருக்கே உரித்தாக்குங்கள். ஆண்டவரின் பெயருக்குரிய மாட்சி அவருக்கு உரித்தாகட்டும். தூய புகழொளி இலங்கும் ஆண்டவரை வழிபடுங்கள். ஆண்டவரின் குரல் ஆழி நீரின் மேல் ஒலிக்கின்றது. மாட்சிமிகு இறைவன் முழங்குகின்றார். ஆண்டவர் நீர்த்திரள்களின் மேல் வீற்றிருக்கின்றார். ஆண்டவரின் குரல் வலிமை மிக்கது. ஆண்டவரின் குரல் சீர்மை மிக்கது. ஆண்டவரின் குரல் கேதுரு மரங்களை முறிக்கின்றது. ஆண்டவர் லெபனோனின் கேதுரு மரங்களை முறித்தெறிகின்றார். லெபனோனின் மலையை கன்றுக்குட்டியென துள்ளச் செய்கின்றார். சிரியோன் மலையை காட்டெருமை கன்றென குதிக்கச் செய்கின்றார். ஆண்டவரின் குரல் மின்னலை தெறிக்கச் செய்கின்றது. ஆண்டவரின் குரல் பாலை நிலத்தை அதிரச் செய்கின்றது. ஆண்டவர் காதேசு பாலை நிலத்தை நடுங்க செய்கின்றார். ஆண்டவரின் குரல் கருவாழி மரங்களை முறித்து விடுகின்றது. காடுகளை வெறுமை ஆக்குகின்றது. அவரது கோவிலில் உள்ள யாவரும் இறைவனுக்கு மாட்சி என்று ஆர்ப்பரிக்கின்றனர். ஆண்டவர் வெள்ளப்பெருக்கின் மீது வீற்றிருக்கின்றார். ஆண்டவர் என்றென்றும் அரசராக வீற்றிருக்கின்றார். ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆற்றல் அளிப்பாராக. ஆண்டவர் தம் மக்களுக்கு அமைதி அருள்வாராக. ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆசி வழங்குவாராக. திருப்பாடல்கள் அதிகாரம் முப்பது. நன்றி செலுத்துதல். ஆண்டவரே, உம்மை ஏத்தி புகழ்வேன். ஏனெனில் நீர் என்னை கைதூக்கி விட்டீர். என்னை கண்டு என் பகைவர் மகிழ்வுற நீர் விடவில்லை. என் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மிடம் உதவி வேண்டினேன். எனக்கு நீர் நலம் அளித்தீர். ஆண்டவரே, நீர் என்னை பாதாளத்திலிருந்து ஏறி வர செய்தீர். சாவு குழியில் இறங்கிய என் உயிரை காத்தீர். இறை அன்பர்களே, ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். தூயவராம் அவரை நினைந்து நன்றி கூறுங்கள். அவரது சினம் ஒரு நொடி பொழுதே இருக்கும். அவரது கருணையோ வாழ்நாள் முழுதும் நீடிக்கும். மாலையில் அழுகை, காலையிலோ ஆர்ப்பரிப்பு.
நான் வளமுடன் வாழ்ந்தபோது நான் ஒருபோதும் அசைவுறேன் என்றுரைத்தேன். ஆனால் ஆண்டவரே, உமது கருணையினால் உறுதியான மலையென என்னை நிலைநிற்க செய்தீர். உமது முகத்தை மறைத்து கொண்டீர். நான் நிலை கலங்கி போனேன். ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடினேன். எனக்கு இரங்குமாறு என் தலைவரிடம் வேண்டினேன். நான் சாவதால், படுகுழிக்கு போவதால் உமக்கு என்ன பயன்? புழுதியால் உம்மை புகழ முடியுமா? உமது வாக்கு பிறழாமையை அறிவிக்க இயலுமா? ஆண்டவரே, எனக்கு செவி சாயும், என் மீது இரங்கும். ஆண்டவரே, எனக்கு துணையாய் இரும். என் புலம்பலை நீர் களி நடனமாக மாற்றினீர். என் சாக்கு துணியை களைந்துவிட்டு என்னை மகிழ்ச்சியால் உடுத்தினீர். ஆகவே என் உள்ளம் மௌனமாய் இராது, உம்மை புகழ்ந்து பாடும். என் கடவுளாகிய ஆண்டவரே, என்றென்றும் உமக்கு நான் நன்றி செலுத்துவேன்.